തন্দൂരി <laughs> പൊരി

சோனியா அவர்களை நீங்கள் சொன்ன காரத்துக்கு ஒரு தந்தரே நாங்கள் வந்து எடுத்து வந்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம் இந்த மாதிரி நீ உங்களுக்கு என்ன கமெண்ட் நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி நாங்கள் செய்யணும்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்காக நாங்கள் அந்த வீடியோ கண்டிப்பா நாங்கள் செய்யணும் சாப்பிட்ணும் கூட ஐயோ பாப்பா சொல்லுச்சே அதுக்கோசரமே சாப்பிட்றான் உம் சிக்கன் ரொம்ப பிடிக்குமோ அப்படி இல்ல ஆசைக்கு அவ்வளவுதான் மத்தபடி இல்ல ஆசைக்கு தான் அந்த மசாலா நல்லா இருக்கு அந்த மசாலா ம் எடுத்து அத மேல அப்படியே தடவிய விட்டு செஞ்சதெல்லாம் கரெக்ட்டா சத்யால தான் சத்யாலம் சத்யாலம் மட்டும்தான் கையால எடுத்துறோம் நீங்கலாம் காலால தடவுறீங்க நான் அறிய வர வர நான் அப்படியே அந்த மாதிரி எங்க மாமியார் நான் சும்மா வாட்சிங் சொல்லலாம் ஆக்சுவலா வந்து அந்த மாதிரி இருக்கும் இந்த ஸ்கின் ம் இருக்கும் நான் நடுவுல கொஞ்சம் வேக இல்லையா நல்லா தான் இருக்குது நீ கொஞ்சம் மூடி வச்சிடல மூடி வச்சிடல அப்ப வந்து இந்த லிக்விட் மாதிரி வாட்டர் வெளியே வரதா செய்யும் ஓ அப்படியா அதுமால வெந்திருக்கல நிஜமா தான் வந்து சும்மா சீ வெந்திருக்குது அப்பா நான் சரி நாம சொல்லுமா கரெக்ட் டேஸ்ட் இல்ல நான் நான் சாப்பிடுற சாப்பிட மாட்டே தெரியும் லைக் வேகலையோ என்ன பயந்தட்ட அம்மா

வர்றதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தா ஒரு செய்யலாம்ட்டு எனக்கே தெரியாது திடீர்னு வாங்கிட்டு வந்த குடுத்துட்டு இன்னைக்கு கிதா விலாக் இத்தா அப்படின்னு சொல்லிட்டாரு உம் என்ன ஆனா வாங்கிட்டு வந்தா வாங்கிட்டு வந்தாலும் கொஞ்சம் எனக்கு மயோனிஷும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தா இருக்கும் அப்புறம் எனக்கு இன்னும் கொஞ்சம் உள்ள போய் இருக்கும் அது உனக்கு உள்ள போகிற கஷ்டமா இருக்கும் இப்பனா அதுதான் தண்ணி எப்படி நீங்க <laughs> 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 அப்போதான் எந்த அளவுக்கு அவர் டேலண்ட் இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியும் அது என்ன டேலண்ட்னு அந்த வீடியோவில் தான் நாங்கள் சொல்லுவோம் அவ்வளோ துளசி சாப்பிடுவான் ஆனால் எங் எனக்கு மெயினாக எனக்கு துளசி மேலே பிடிக்காது நீ சாப்பிடவே பிடிக்காது சரி அவன் சாப்பிடுவான் தான் அடுத்த வீடியோவில் காமிச்சிக்கோ நீ சாப்பிட்டுருக்க ஒரு <laughs> <laughs>

பிரஸ் பண்ணுங்க அப்போ தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும் மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் போட் உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணுமோ அதை கமெண்ட் பண்ணுங்கள் நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் செய்யிறோம் கண்டிப்பாக செய்கிறோம் அதுக்கு ஒசரம் நாங்கள் காத்துட்ருக்கோம் உங்களுக்கு அவசரம் நம்ம கஷ்டப்பட்டு சாப்பிட்றோம் எஸ் ஆமாம் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறோம் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்